பனி படர்ந்த வெள்ளை மலையான திரு கைலாசம் சிவபெருமான் வாழும் புனித இடம். இந்த மலை தன்னிடம் வரும் பக்தர்களுடைய பாவங்களை போக்கி அருள் தரும் தன்மை கொண்டது. யார் இம்மலையை அடைந்தாலும் அவர்களுடைய மேனியின் கருமை மாறி ஒளி பொருந்திய நிறமாக மாறிவிடும். சிவபெருமானுடைய திருநீறு அணிந்த கோலமும் மெய்யன்பர்களுடைய தூய உள்ளமும் போல வெண்மையாக காட்சி தரும் இந்த மலை கோடான கோடி சூரிய சந்திரர்கள் ஒன்று சேர்ந்து ஒளிரக்கூடிய அளவிற்கு பிரகாசம் கொண்டது. திரு நந்தி தேவர் காவல் புரியும் இந்த மலையில் தேவர்கள், முனிவர்கள், பூதகணங்கள் என பலரும் நிரந்தரமாக வாழ்கிறார்கள். இந்த மலையின் அடி முதல் உச்சி வரை காண்பதற்கு அரிதாக இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க வாய்ந்த கைலாய மலையில் ஒரு பொன்மயமான மணிமண்டபம் இருக்கிறது. அதன் நடுவே உள்ள சிம்மாசனத்தில் அன்னையாகிய உமாதேவியாருடன் சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார். பூதகணங்கள் இசைக்கருவிகளை முழங்க, நாரதர் முதலானோர்கள் இனிய இசை பாட, தேவர்களும் முனிவர்களும் ஹர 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 என்று முழங்கி ஆடி பாடினார்கள். திரு தமது கையில் ஒரு பொற்பிரம்பை ஏந்தி அடியவர்களுடைய கூட்டத்தை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தார். இவ்வாறு கைலாயத்தில் திருக்கோலம் கொண்டிருந்தார் சிவபெருமான். அந்த சமயத்தில் உமாதேவியார் சிவபெருமானை பார்த்து, எம்பெருமானே, தாங்கள் தக்கனை தண்டித்த பொழுது அவனுக்கு மகளாக தாஷாயினி என்ற படலை தாங்குவதற்கு எனக்கு அச்சமாக இருக்கிறது. இதனை மாற்றிக்கொள்ள நீங்கள் அருள வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் சிரித்துக் கொண்டே சொன்னார், சரி, இமயமலை அரசன் தன் மகளாக உன்னை பெற்று எனக்கு மணம் செய்து தர வேண்டும் என்று கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறான். நீ அவனுக்கு மகளாக பிறந்து வளர்ந்து வர வேண்டும். நானே வந்து உன்னை மணம் புரிந்து என்று சொன்னார். இமயமலையில் மானசவாசி என்ற ஒரு அழகிய அருவி இருக்கிறது. அதனை சுற்றி பூஞ்சோலைகள் மலர்ந்திருக்கும். அங்கே மலையரசன் தவத்தில் இருந்தான். அந்த அருவியில் மலர்ந்திருந்த தாமரை மலர் ஒன்றில் உமாதேவி குழந்தை வடிவில் அங்கு தோன்றினார். மகிழ்ச்சி பொங்க அந்த குழந்தையை எடுத்து தன் மனைவி மேனையிடம் கொண்டு சென்று குழந்தை கிடைத்த வரலாற்றை கூறினான் அந்த மலையரசன். அதாவது சிவபெருமான் சொன்ன இமயமலையின் அரசன். அவளுடைய மனைவி மேனை இறைவனுடைய திருவருளை பார்த்து வியந்து வணங்கி அன்போடு குழந்தைக்கு பாலூட்டி வளர்த்து வந்தாள். பார்வதி என்று பெயரிட்டு அணிகலன்கள் அணிவித்து அழகு பார்த்து மகிழ்ந்தாள். பார்வதி 5 வயது அடைந்ததும் சிவபெருமானை மணம் புரிய வேண்டி தவம் செய்ய விரும்பினார். தந்தையிடம் தவச்சாலை அமைத்து தருமாறு கேட்டார். முதலில் மறுத்த மலையரசன் இந்த இளம் பருவத்தில் தவம் செய்யக்கூடாது என்றார். ஆனால் பார்வதி, நான் தவம் செய்ய விரும்புவதே சிவபெருமானுடைய திருவருளால் தான், ஆகவே நீங்கள் தடை செய்ய வேண்டாம் என்று சொன்னார். உடனே மலையரசன் இணங்கி ஒரு தவச்சாலை ஒன்றை அமைத்து உதவிக்கு பல கன்னி பெண்களையும் ஏற்பாடு செய்தான். பார்வதி தவச்சாலையில் அமர்ந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தார். தினமும் மலையரசனும் மேனையும் பார்வதியை வந்து பார்த்து சென்றார்கள். இவ்வாறு உமாதேவி இமயமலையில் தவம் புரிந்து கொண்டிருந்த காலத்தில் காசிப முனிவருக்கும் மாயைக்கும் பிறந்த சூரபத்மன் என்ற அசுரன் 1008 உலகங்களையும் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். இது ஒரு பக்கம் இருக்க, சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய 4 முனிவர்கள் தவம் செய்தும் ஞான நிலையை அடைய முடியாமல் கைலாயம் வந்தார்கள். நந்தி தேவர் மூலம் சிவபெருமானை சந்தித்து சிவகாமத்தின் உட்பொருளை உணர்த்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். சிவபெருமான் அவர்களுக்கு அருள் புரிய சம்மதித்து நந்தி தேவரிடம் மன்மதன் தவிர வேறு யாரும் உள்ளே வர வேண்டாம் என்று கூறினார். அதற்கு பிறகு தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தடியில் அமர்ந்து சரியை, கிரியை, யோகம் ஆகிய 3 பாதங்களை முனிவர்களுக்கு உபதேசித்துக் கொண்டிருந்தார் சிவபெருமான். நான்காவது பாதமான ஞானத்தை உபதேசிக்குமாறு முனிவர்கள் வேண்டினார்கள். அதற்கு சிவபெருமான், இது வார்த்தைகளால் சொல்ல முடியாதது, இவ்வாறு மௌனமாக இருப்பதே ஞானம் என்று கூறி ஞான முத்திரையுடன் தட்சிணாமூர்த்தியாக ஒரு கணம் யோக நிலையில் அமர்ந்தார். அந்த ஒரு கணம் பிரம்மன் முதலானோருக்கு பல யுகங்களாக தோன்றியது. சிவபெருமான் யோக நிலையில் இருந்ததால் உலகில் உள்ளவர்கள் பெண்களை விரும்பாமல் துறவிகளாக வாழ ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் உயிர்கள் பெருக்கம் குறைந்தது. மேலும் சூரபத்மன் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பல துன்பங்களை செய்தான். இந்த நிலையில் இந்திரன் தன் மனைவி இந்திராணியுடனும் தேவர்களுடனும் ஸ்வர்க்கத்தை விட்டு பூலோகம் வந்து கைலாயத்தை அடைந்தான். சிவபெருமானை தரிசிக்க முடியாமல் மேருமலைக்கு சென்றான் இந்திரன். அங்கே சூரபத்மனுடைய மகன் பானுகோபனால் சொர்க்கம் எரிக்கப்பட்டதையும் தன் மகன் சயந்தனும் சில தேவர்களும் சிறைபிடிக்கப்பட்டதையும் இந்திரன் அறிந்து கொண்டான். சூரபத்மனால் ஏற்பட்ட துன்பங்களை போக்க சிவபெருமான நோக்கி மேருமலையில் கடுந்தவம் புரிந்தான் இந்திரன். அவனது தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் காட்சி தந்து, என்னை மதிக்காத தக்கனுடைய வேள்வியில் கலந்து கொண்டதால் இந்த துன்பம் உனக்கு ஏற்பட்டது இந்திரா. இனி நமக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் சூரபத்மனை அழித்து உன் துயரத்தை போக்குவான் என்று சொன்னார். சிவபெருமானுடைய அருளுரையை கேட்டு இந்திரன் மகிழ்ந்தாலும் யோக நிலையில் இருக்கும் சிவபெருமானுக்கும் தவம் செய்யும் உமாதேவிக்கும் எப்படி ஒரு மகன் பிறப்பார் என்ற ஒரு கவலை இந்திரனுக்கு எழுந்தது. இந்திரன் தன் மனைவி இந்திராணியை தேவகுருவின் மனைவியிடம் விட்டுவிட்டு தேவர்களுடன் பிரம்மலோகம் சென்றான். பிரம்மதேவனை வணங்கி தன் குறையை சொன்னான். பிரம்மன் உடனே இந்திரனையும் தேவர்களையும் திருமாலிடம் அழைத்து சென்று அவர்களுடைய துன்பத்தை போக்க வழிகாட்டுமாறு சொன்னார். திருமால் பிரம்மதேவன் கூறியதை கேட்டு, சிவபெருமான் உமாதேவியை திருமணம் புரிந்து போக நிலையில் ஈடுபட்டால் மட்டுமே நம் கவலை தீரும். ஆனால் யோக நிலையில் இருக்கும் சிவபெருமானின் மௌனத்தை கலைக்க ஒருவனால் மட்டுமே முடியும். அவன்தான் மன்மதன். அவனை அழைத்து சிவபெருமானுடைய மௌனத்தை கலைத்து உமாதேவியை மணந்து ஒரு போக நிலையில் ஈடுபட செய்தால் ஒரு மகன் தோன்றுவான். அவனே நம் துயரத்தை தீர்ப்பான் என்று திருமால் சொன்னார். இதையெல்லாம் கேட்ட பிரம்மாவும் அனைவரும் மகிழ்ந்து திருமாலிடம் விடைபெற்று திரும்பி வந்தார்கள். பிறகு பிரம்மதேவன் தன் நகருக்கு திரும்பி மன்மதன் நினைத்தார். உடனே மன்மதன் அவருக்கு முன்னால் வந்து வணங்கி தன்னை அழைத்த காரணம் என்னவென்று கேட்டான். பிரம்மன் மன்மதனை பார்த்து சொன்னார், தேவர்களுடைய துன்பம் தீர்க்க நீ சிவபெருமான் மீது மலர்க்கனை எய்தி அவருடைய யோக நிலையை கலைத்து உமாதேவியை மணக்கும்படி மயக்க வேண்டும் என்றார். அதை கேட்ட மன்மதன் பெரும் அச்சம் கொண்டான். சிவசிவா என்று காதுகளை பொத்திக் கொண்டான். நான் திருமால், பிரம்மன், இந்திரன் முதலான எல்லோரையும் மயக்கி வசப்படுத்திருக்கிறேன். அகத்தியர் போன்ற முனிவர்களுடைய தவ வலிமையும் குலைத்திருக்கிறேன். ஆனால் பரம்பொருளான சிவபெருமான் மீது காமக்கனை எய்ய எனக்கு அச்சமாக இருக்கிறது.
அவர் மீது கணை எய்தால் என் உயிர் தப்புமா? அவரை எதிர்த்து உயிர் பிழைத்தவர்கள் யார் இருக்கிறார்கள்? நான் அவரிடம் செல்ல மாட்டேன் என்று மறுத்துவிட்டான். பிரம்மதேவர் மன்மதனிடம், நீ சென்று சிவபெருமானுடைய மோனத்தை கலைக்காவிட்டால் தேவர்களுடைய துன்பம் தீராது. பிறருக்கு உதவ முன் வருபவர்கள் தனக்கு மரணம் நேர்ந்தாலும் அஞ்சக்கூடாது. அன்பு ஒன்றையே குறிக்கோளாக கொள்ள வேண்டும். எனவே அதை மறுக்காதே, மறுத்தால் உன்னை சபித்து விடுவேன் என்று எச்சரித்தார் பிரம்மதேவர். மன்மதன் பிரம்மதேவருடைய சாபத்துக்கு அஞ்சி வாழ்வதை விட சிவபெருமான் மீது கணை எய்து மாண்டால் அதுவே மேல் என்று முடிவு செய்தான். ரதி தேவியுடன் வில்லும் மலர்கணையும் கொண்டு திருக்கைலாயத்தை அடைந்தான். நந்திதேவருடைய அனுமதியை பெற்று மன்மதன் மேற்கு வாயில் வழியாக இறைவன் இருக்கும் இடம் சென்றான். ஏனென்றால் சிவபெருமான் மன்மதனை தவிர வேறு யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அதனால் நந்திதேவர் மன்மதனை மட்டும் அனுமதிக்கிறார். அங்கே சிவபெருமானுடைய மௌன கோலத்தை கண்டதும் ஒரு சிங்கக்குட்டி சரப பறவையை கண்டு அஞ்சுவது போல அஞ்சினான். பின் ரதி தேவியின் ஆறுதலால் தெளிவடைந்து எழுந்து கரும்பு வில்லை வளைத்து அதை நாணில் ஏற்றி சிவபெருமான நெருங்கினான். இதற்கிடையில் மனோவதி நகரத்தில் இருந்து பிரம்மன், இந்திரன் முதலான தேவர்கள் மன்மதன் சிவபெருமான் மீது மலர்கணை எய்வதை காண வந்து மலையில் ஒரு பக்கம் நின்று சிவபெருமானை வணங்கினார்கள். மன்மதன் தன் மலர்கணைகளை சிவபெருமான் மீது எய்தான். கணைப்பட்டதும் சிவபெருமான் சிறிது நேரம் பார்த்தார். அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து எழுந்த தீயினால் மன்மதன் எரிந்து சாம்பலானான். திருக்கைலாயம் முழுவதும் தீப்புகை பரவியது. நந்திதேவர் மன்மதன் எரிந்து விட்டான் என்பதை தம்மை சூழ்ந்த கணங்களுக்கு கூறினார். சிவபெருமான் மன்மதனை எரித்துவிட்டு முன் போலவே மௌனத்தில் அமர்ந்து விட்டார். மன்மதனுடைய மனைவியான ரதிதேவி தன் கணவன் இறந்ததைக் கண்டு உடல் நடுங்கி கீழே விழுந்து புரண்டு புலம்பினாள். செம்பதுமையின் திருக்குமாரனே, என் உயிரே, திருமாலின் மைந்தனே, சம்பரனின் பகைவனே, கண்ணன் வில் ஏந்திய வீரனே, சிவனுடைய வெடியால் வெந்து அழிந்தாயே, தேவர்களுடைய கண்கள் எல்லாம் உறங்கிவிட்டதா? பிரம்மாவும் அதை கண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாரா என்றெல்லாம் புலம்ப ஆரம்பித்து விட்டாள். அடுத்தடுத்து சொன்னாள், உன்னுடைய அன்பால் வேதமோதும் பிரம்மனையும் இந்திரனையும் உன்னை படைத்த திருமாலையும் முனிவர்கள் அனைவரையும் உன்னுடைய அந்த கணையால் அம்பால் மயக்கி வென்றாய். அதே போல மதிசூடிய பரமனையும் நினைத்து இவ்வாறு அடிந்தாயே, தீபத்தில் விடும் விட்டில் பூச்சியாக உன் கதி ஆகிவிட்டதே என்று பலவாறாக புலம்பினாள், வருந்தினாள். ஆக மன்மதன் எரிந்த பிறகும் சிவபெருமான் முன் போலவே மௌன கோலத்தில் அமர்ந்திருக்க அதை கண்ட பிரம்மன் முதலான தேவர்கள் அச்சத்தால் நடுங்கினார்கள், துன்ப கடலில் மூழ்கினார்கள். இறைவன் அமர்ந்திருந்த கிழக்கு கோபுர வாயிலை அடைந்து வணங்க ஆரம்பித்தார்கள், துதித்து நின்றார்கள். பிறகு சிவபெருமான் கண்களை திறந்து நந்தி தேவரை அழைத்து அவர்கள் மூலம் தேவர்களை அழைத்து அவருடைய குறை என்ன என்ன என்று கேட்டார். தேவர்கள் சிவபெருமானை பார்த்து, எம்பெருமானே, நாங்கள் சூரபத்மனுடைய கொடுமையால் நாளுக்கு நாள் துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறோம். எங்கள் துன்பத்தை நீக்க உங்களை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? ஆகவே தாங்கள் சொன்னபடி உமாதேவியை மணந்து ஒரு குமாரனை தந்து சூரபத்மனை அழித்து எங்களை காக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். சிவபெருமான் தேவர்களுடைய வேண்டுகோளுக்கு இசைந்து, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், உமாதேவியை மணந்து உங்கள் துன்பத்தை போக்குவேன் என்று கூறி தேவர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல அவர்கள் மேருமலைக்கு சென்றார்கள். அப்பொழுது ரதிதேவி கருணை கடலான சிவபெருமானை வணங்கி, எம்பெருமானே, பிரம்மன் முதலான தேவர்களுடைய தூண்டுதலால் என் கணவன் மலர்க்கனை எய்து மாண்டான். அந்த குற்றத்தை நீங்கள் பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டாள். சிவபெருமான் அவள் மீது கருணை கொண்டு, நான் உமாதேவியை திருமணம் செய்யும் பொழுது உன் கணவனை உயிரோடு கொண்டு வருவேன் என்று சொன்னார். அதை கேட்ட ரதிதேவி சிவனை போற்றி வணங்கி இமயமலையில் ஒரு பகுதிக்கு சென்று மழைக்காக இயங்கும் மயிலை போல திருமண காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாள். சிவபெருமான் உமாதேவியை மணந்து தேவருடைய துன்பத்தை நீக்க எண்ணி பிரம்மனுடைய மானச புத்திரர்களான சனகர் முதலான நால்வரை நோக்கி, மைந்தர்களே, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஞான யோகத்தை சொற்களால் சொல்ல முடியாது. மௌன நிலையில் இவ்வாறு இருந்து நம்மை அறிவதே ஞானம் என்று சொன்னார். அதையெல்லாம் கேட்ட முனிவர்கள் ஈசனை பார்த்து, அடியவர்களாகிய நாங்கள் கொண்ட மயக்கம் தெளிந்தோம் என்று சொல்ல சிவபெருமான்